Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால் அங்கெல்லாமே வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு தான் சரஸ்வதி பூஜை. இன்றைக்கி தான் இன்றைக்கி வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து இலந்தம்பழம், ஆரஞ்சு, ஸ்வீட்டு அதெல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து பூஜை பண்ண எப்படி பூஜை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் வெளியில் வந்து பந்தல் போட்டு சரஸ்வதி சிலைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாமே தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ கோலத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோலம் நான் போட்டது தான். அவங்களுக்கு கோலம் போடணும் அப்படின்ற கண்டிஷன்லாம் எதுவும் கிடையாது. அழகாக பூஜை ரூமை டெக்கரேட் பண்ணுவாங்க, பிரசாதம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுதான் அவங்களோட வழக்கம். எனக்கு கோலம் போடுறது பிடிக்கும். அதுவும் சாமிக்காக போடுறதுனா சரின்னு நான் ஆசைப்பட்டு போட்டிருந்தேன். சாமி சிலை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வருஷமும் வசந்த் பஞ்சமி அப்படின்ற நாளில் வந்து இந்த மாதிரி சரஸ்வதி சிலை புதுசாக வாங்கி வச்சு அழகாக பூஜை பண்ணுவாங்க. இந்த பக்கம் சாம்பிராணி புகைலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் போல் சரஸ்வதி சிலை வந்து பெரிய பெரிய பந்தல் போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் குமார்துபி மார்க்கெட் வந்து தாண்டி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் கோயிலும் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கலாம் அப்படின்ற பிளான் தான். கோயிலும் பார்த்துட்டு இந்த மாதிரி பந்தல்களையும் பார்க்கலாம், உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியிருக்கோம். எவ்வளோ அழகாக லைட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த லைட் எல்லாமே போட்டிருந்தது. அழகாக பந்தல் போட்டு அதில் வந்து சரஸ்வதி சிலை வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு கிட்டத்தில் போய் காட்டினேன்னா தான் உங்களுக்கு அதோட அழகே தெரியும். இங்கே யாரும் இதை சரஸ்வதி பூஜைன்னு சொல்ல மாட்டாங்க, வசந்த் பஞ்சமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பூஜைக்கு அப்புறம் குளிர் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரசாதம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் அவல், பூந்தி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பழங்கள், கேரட்டு அது எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதை தான் பிரசாதமாக இங்கே கொடுப்பாங்க. எங்கள் பாப்பாவும் வாங்கிக்கிட்டா பாருங்கள். இதில் வந்து பூந்தி, அதுக்கப்புறம் வந்து பேரிக்காய், அவல் அது எல்லாமே போட்டிருக்காங்க. எங்கள் சின்ன பாப்பாவும் வாங்கிட்டு வந்துட்டா. இப்போ வந்து உங்களுக்கு நான் சாமியை கிட்டத்தில் காட்டுறேன் பாருங்கள். கீழே ஒரு குட்டி சரஸ்வதி சிலை, அதுக்கப்புறம் ஒரு சொம்பில் வந்து மட்டை தேங்காய் வச்சுருக்காங்க. சரஸ்வதி சிலை வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கத்துலேயும் விசிறி இருக்கு இல்லையா, அதை வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சரஸ்வதியை கிட்டத்தில் பாருங்கள். சரஸ்வதிக்கு வந்து இங்கே பக்கத்துலேயே ஒரு அன்னம் வச்சுருப்பாங்க. இருக்குது பாருங்கள் அன்னம், ஒயிட் கலரில் அன்னம் இருக்குது. யாருக்கெல்லாம் ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்காலில் இந்த மாதிரி வசந்த் பஞ்சமின்னு சொல்லி சரஸ்வதி பூஜை கொண்டாடுவாங்கன்னு தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் டெக்கரேஷன். இந்த பக்கம்லாம் முறம் இருக்கு இல்லையா, முறம், அரிசி புடைக்கிற முறம், அதெல்லாம் வச்சுருந்தாங்க. விசிறியெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் கல்யாணீஸ்வரி காளி மந்திர் அப்படின்னு ஒரு காளி கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப ஃபேமஸுங்க, ரொம்ப பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இந்த என்ட்ரன்ஸில் என்ன எழுதிருக்குன்னு அப்படியே நான் உங்களுக்கு தமிழில் போடுறேன் சைடில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க.
ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது வருஷத்தில் இந்த கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குங்க. இவ்வளோ பழமையான கோயிலா? நான் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு தான் அந்த அளவுக்கு எனக்கு ஞாபகத்தில். பதினெட்டாம் நூற்றாண்டு, பத்தொம்போதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு, இப்போ நம்ம இருபத்தோராம் நூற்றாண்டில் இருக்கோம்னு நினைக்கிறேன். பட் பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டின கோயிலா அப்படின்ட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ கடைகள்லாம் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பிரசாதமாக வந்து இந்த மில்க் பேடா இருக்குல்ல, பால் பேடா, அதுதான் தருவாங்களாம். சைடில் பார்த்தா பனவெல்லம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு கடைகள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோ வளையல், அதுக்கப்புறம் பூஜைக்கான சாமான், பித்தளை சாமான், அதுக்கப்புறம் பிரசாதம் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு உள்ளே நுழையும் போதே. வரும்போது நிறைய வாங்கணும் அப்படின்ற பிளான் எல்லாமே இருக்குது, மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிறது ஜார்க்கண்ட் தான், ஆனால் இந்த கோயில் இருக்கிறது வெஸ்ட் பெங்காலில். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் தள்ளி வந்தோம்னா வெஸ்ட் பெங்கால் வந்துடும். வெஸ்ட் பெங்காலில் பர்தமன் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இதை இந்த இடத்தோட பேரே வந்து கல்யாணீஸ்வரின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ மணி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது கீழே வந்து ஒரு ஹனுமன் சிலை இருக்குது. பார்க்குறதுக்கே கோயில் ரொம்ப பழமை மாறாமல் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் கோபுரம் கூட அந்த அளவுக்கு இருட்டில் தெரியல. பட் ஆனால் இங்கே வெளியிலே ஒரு பலிபீடம் வச்சுருக்காங்கங்க. இங்கே எப்போவுமே பலி கொடுத்துட்டே இருப்பாங்களாம். எவ்ரிடே பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு பலி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் வந்த டைம் தாங்க தப்பு. காலையில் அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் கல்யாணீஸ்வரி காளி இருக்கிற கோயில் வந்து ஓப்பனில் இருக்குமா. நாங்கள் தப்பான டைம் வந்துட்டோம், காளியை பார்க்க முடியல. பட் மற்ற எல்லா கோயிலையும் பார்த்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கல் கட்டி வச்சுருக்காங்கன்னு. இங்கே கல் கட்டினா நினச்சது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள் பலி கொடுக்குற பீடம் இது. இதில் தான் ஆட்டை பலி கொடுப்பாங்க. இவ்வளோ தூரம் வந்தும் கல்யாணீஸ்வரி காளியை பார்க்க முடியலேன்னு மனசு கஷ்டம்தாங்க. மற்ற எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு வண்டியை நேராக மைத்தான் டேமுக்கு தாங்க விட்டோம். அங்கே ஃப்ளவர் கார்டன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் குளிரும் சேர்த்து பின்னி எடுத்துச்சு. பக்கத்தில் நதி ஓடிட்டுருக்கு இல்லையா, அதனால குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. இதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.